அட நே, அது எங்கேயோ சுத்திட்டு போகுதுங்க.
நானும் அதே மாதிரி முட்டிட்டு இருந்தேன்.
Wait wait wait,
சவர்னே
come come come.
எப்படி ப்ரோ மேல வர்றது? திருப்பி மேல வர முடியாதா?
மேலே வர முடியாது.
Help! Watch out! Marked a location.
I think one more.
Thank you.
சரி நானும் வரேன். போயிடாத. முடிஞ்சா?
முடிஞ்சு முடிஞ்சு.
Petrol bunk and
என்னமோ பாரடைஸ் டோக்கன் ஒன்று கொடுத்துருக்காங்களே, எதுக்கு ப்ரோ அது?
ஏய் இங்க enemy இருக்கா, enemy இருக்கா, enemy இருக்கா. இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த இந்த ஷாப் இது இருக்கும்ல, அதுக்கு பின்னாடி தான், பின்னாடி தான்.
Help!
வாடா பைத்தியக்காரா.
Help!
நீட்டே கொடுத்துட்டான் ப்ரோ அவன் எங்களா லூசு பையன்.
முடிஞ்சா?
மூணு மூணு பேர் இருக்காங்க. எனிமிகிட்டே கொடுத்துட்டான் ப்ரோ அந்த லூசு. எனிமிகிட்டே கொடுத்துட்டான் ப்ரோ
ரெண்டு பேரும் ப்ரோ. இங்க இன்னொருத்தன் இருக்கான் ப்ரோ.
Watch out!
லூசு.
இங்க ஒருத்தன் இருக்கான், மேல ஏறான்.
Watch out!
எங்கிட்டே அங்கிட்டு இருக்கான், அந்த சைடு இருக்கான் சூர்யா ப்ரோ.
இங்க
Watch out!
இங்க ரெண்டு பேரும் வராங்க.
அவங்க சைடு ஒருத்தன் இருக்கான்.
இங்க ஒருத்தன்,
Watch out!
வர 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 வர.
இங்க வரேன், இங்க வரேன்.
Watch out!
பக்கி எடுத்துட்டு ஓடிருங்க.
இவன்ட்ட ஒரு பாம்பு ப்ரோ. அவன் அந்த வீட்டுக்கு போறான் bro.
Watch out! Watch out!
இங்க ஒருத்தன் Recall பண்றான். கரெக்டா எனக்கு இங்க முன்னால போடுங்க ப்ரோ.
Watch out!
பாம்பு
சூப்பர் ப்ரோ, அழுத்தி விடு.
அழுத்தி விடுங்க, அழுத்தி விடுங்க, அழுத்தி விடுங்க.
அவ்வளோதானா? இன்னொருத்தர் இருக்கானா?
இன்னும் இன்னொரு ஒருத்தன் இருக்கான்.
அவ்வளோதான்.
எல்லாம் போ.
இருந்தீங்கன்னா அப்படி என்ன தொட்டிங்க.
லூசு பையன் அவங்கிட்டே போய் கொடுத்து விட்டான் ப்ரோ.
ஐயோ,
அவங்க மூணு பேரும் ஒரு கார்.
அவன் தூக்குறான்னு நினைக்கிறேன்.
வெயிட் பண்ணுங்க, ரெஸ்டாரண்ட் தான் இருக்கும்.
டேய் இருக்காங்கடா, வாடா.
எடுக்கல சும்மா தான் போயிட்டு இருக்கிறேன்.
Help!
அடே ஷார்ட் கண்ட்ரா. ஏய் குட்டி ரெண்டு நாக்குடா. சரி நீ ரீகால் பண்ணு, ரீகால் பண்ணு.
வந்துட்டு இருக்கேன்.
Don't get.
இந்த பக்கமா ஓடியாரான் பாரு. கேக்குக்கு பின்னாடி, கேக்குக்கு பின்னாடி. விட்றாத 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 விட்றாத.
இங்கிட்ட இருந்தாருங்க, இங்கிட்டு போவாதீங்க, நான் இங்கேருந்து பேக்கப் பண்றேன்.
ஓகே
Help!
ஒரு நாக்கு, திரும்ப ஒரு நாக்கு அதுக்குள்ள.
ஆ ஹீலிங்ஸ் ஒரே ஒருத்தன் தான் இருப்பான் போல இருக்கு.
ரெண்டு பேர் இருக்காங்க.
ஒரு நாக்கு ப்ரோ, உள்ள ஒருத்தர் ஹீல் பண்றான் சபா.
இந்தாரம்
இதுக்குள்ள ஒரு நேடு போட்டீங்கன்னா முடிஞ்சிடும்.
Watch out!
நேடு இல்லடா,
இதுக்குள்ள
Watch out!
வெளில போடா.
போடு சபா,
வேற லெவல், வேற லெவல்.
Awesome.
வேற மாதிரி ரெசார்ட்டுப்பா
I have I reloaded some. I reloaded full tank.
அடிக்கிறாங்க.
Help!
Uh, one minute there is
ஒரு நாக்கு,
no, I
Help! Watch out!
there one
பின்னாடி போய்.
Watch out!
ஏய் யாரா நீங்க இங்க இருந்துலாம் வரிய? வேற ஒருத்தன்
இன்னொருத்தன் இன்னொருத்தன்.
இன்னும் ஒருத்தன் இருப்பான் பின்னாடி, அது ஸ்மோக்குள்ள தான் இருப்பான். பக்கி சவுண்டு.
ரைட்ல பக்கி, ரைட்ல பக்கி. ஒரே ஒருத்தன் ரீகால் தான் போவான், அவனை விட்டுறாதீங்க.
சரியான
இப்போ இவனுங்க ஏய்
Marked a location. Help!
இவன் நிறுத்திட்டான். இங்க இங்க போயிடலாம், இங்க போயிடலாம்.
அவன் பேக்கப் கொடுக்குறான்.
நாங்க வர பண்ணி பேர் போதும். முடிச்சிட்டேன்.
காரை விட்டு ஏத்துறாங்க.
எங்கடா அவன்? அவனை மட்டும் அடிங்க. அவன் அங்க நாக்கு. Prasad smoke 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 smoke.
நீ உள்ள வந்துருமா?
Excellent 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 excellent.
நான் ஸ்மோக்.
அவன் இல்ல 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 அவன் தூக்குறான். நீங்க அந்த காம்பவுண்ட் ஓரத்துல அவனை பிடிங்க.
Watch out!
அவனை
How was that my
உள்ளதான் இருப்பான்.
ம் அவனுக்கு அவன் காப்பாத்துறாங்க பரதேசி.
அவன் லாங்ல வேற நாக்கு வச்சுங்க. நாக்கு அவன்.
அந்த பத்து தானே அவனா? வரான் வரான், இங்க வந்துட்டான், நம்ம கிட்ட வந்துட்டான்.
Okay okay okay.
வண்டியில ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவ்வளவுதான், பாட்டு பாடுவது. சீக்கிரம் சீக்கிரம்.
ஒன் வே ஃபோர் ஒன்.
அப்படியா? இது ஏறாதீங்க ஏறாதீங்க ஏறாதீங்க.
ஏறிட்டானே. ஒரு செம்ம அடிங்க அவனுக்கு. அட பாவிங்களா. இது உள்ள ஹீல் பண்றான் பாருங்க, நேரு விட்டு விடுங்க. பின்னாடி பறந்து வரான், அதுக்கு நிக்காதீங்க. பின்னாடி பறந்து வந்துட்டான், அந்த கல்லுக்கு வந்துட்டான். கவர் கவர் கவர். கல்லுக்கு வந்துட்டான், கல்லுக்கு வந்துட்டான். இது உள்ள வந்துடுவீங்களா?
ஆட எந்திரிக்க முடியல.
வணக்கம் பங்காளி, தேனியிலிருந்து.